இன்னைக்கு ஒட்டுமொத்த நாடு நியாயமா இதை பத்தி தான் பேசியிருக்கணும். எல்லா டிவிலையும் விவாதம் பறந்து இருக்கணும். ஆனா எப்படி தெரியுமா பண்றாங்க? இதையெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் அமுக்கி அடக்கி வாசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். என்ன பழக்கம் சார் இது? அதாவது இது வரைக்கும் உருவ பொம்மையை எரிச்சு பார்த்துருப்போம், உருவ பொம்மையை செருப்பை கழட்டி அடிச்சு பார்த்துருப்போம், காரி துப்பி கூட பார்த்துருப்போம். ஆனால் குத்துக்கல்லாட்டம் ஒரு மனுஷன் உட்கார்ந்துருக்காப்புல சார். எங்க கோர்ட்டுக்குள்ள, சுப்ரீம் கோர்ட்டுக்குள்ள நாட்டோட தலைமை நீதிபதி உட்கார்ந்துருக்கிறார். இந்திய நாட்டோட தலைமை நீதிபதி ஐயா BR Gavai. அவரை எங்களை பத்தி யாரா பேசுற, எங்களை பத்தி உனக்கு என்ன தெரியும், எங்களை பத்தி பேசுறதுக்கு உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு அப்படின்ற ரேஞ்சுக்கு காலில் கிடக்கிற செருப்பை கழட்டி தூக்கி எறிஞ்சிருக்காரு. வாதாட வந்த வக்கீல், மூத்த வக்கீல் வேற அந்த லட்சணத்தில். ஒரு பேச்சுக்கு கேட்குறேன் சார், ஒரு பேச்சுக்கு. இப்போ ஐயா மோடி இருக்காரு, ஐயா அமித்ஷா இருக்காரு, அம்மையா நிர்மலா சீதாராமன் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஏதோ ஒரு பொது மேடையில் ஒன்றா உட்கார்ந்து இருக்காங்கன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோ, பேச்சுக்கு தான் நான் சொல்றேன். எவனோ ஒருத்தன் செருப்பை கழட்டி வீசி போடுறான், ஏதோ ஒரு ஆதங்கத்தில் வீசி போடுறாயா, ஏதோ ஒரு ஆதங்கத்தில் வீசி போடுறான். அவன் வீசுறவன் ஒரு விவசாயியா இருக்கலாம், இல்லை ஒரு விளையாட்டு வீரராக இருக்கலாம், இல்லை இத்தனை நாள் இவங்க வரின்ற பேரில் வச்சு நம்மளை போட்டு பிரி பிரின்னு பிரிச்சாங்களே, அதில் ஒருத்தர் சாதாரண ஒரு மனுஷனாக இருக்கலாம், எவனோ ஒருத்தனாக இருக்கலாம். வீசிடுறான் செருப்பை தூக்கி. அது என்ன பண்ணுது, 3 பேரும் காலுக்கு கீழே வந்து விழுந்துருது. மேலே எல்லாம் விழுக வேண்டாம், காலுக்கு கீழே வந்து விழுந்துருது. விழுந்து ஒருவேளை அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? இந்நேரம் அவன் ஆளை பிடிச்சி அவன் தோலை உரிச்சு அதை செருப்பா தச்சு போட்டு இருந்திருக்க மாட்டாங்க. நடந்திருக்குமா? நடந்திருக்காதா? ஆனா இப்ப அந்த ஷூவை கழட்டி வீசுறாப்புல ஒரு வக்கீல், அந்த வக்கீலோட காலை தொட்டு கும்பிடுறதுக்கு கும்பல் காத்துக்கிட்டு கிடக்கு. அப்படி ஒரு வரவேற்புனா பார்த்துக்கங்களேன். சரி, ஏப்பா அந்த வக்கீல் அப்படி வீசினாரு? அவர் 1008 காரணம் சொல்றாப்புல, அதையெல்லாம் பார்ப்போம். ஒரிஜினல் காரணம் என்னவா இருக்கும்? 72 வயசாயிடுச்சு, இப்ப ஏற்பட்ட ஒரு இடத்துல நான் பிறந்திருக்கேன், என்னால நீதிபதி ஆக முடியலையே, போய் போய் இவங்களுக்கெல்லாம் நான் வந்து கணம் கோட்டார் அவர்களை சொல்லணுமா, இவரெல்லாம் எனக்கு ஒரு ஆளா அப்படின்ற ஒரு நினைப்பா கூட இருக்கல இல்லையா? அப்படித்தான் இருந்திருக்கு. அது ஏன்றது அவர் சீரீஸ் ஆஃப் ஒரு இது அடிக்கிருக்காப்புல, ரீசன்ஸ் அடிக்கிருக்காப்புல. அதை பார்த்தா உங்களுக்கு நல்லாவே புரியும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த இடத்துல ஐயா BR Gavai எப்படி நடந்துகிட்டார், அவர் வளர்ந்த விதம் அப்படி, இவங்க வளர்ந்த விதம் அப்படி, அவ்வளவுதான். பார்த்துருவோமா?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பார் டா கூத்தடி கூ. அந்த ஆளு செருப்பை கழட்டி ஜட்ஜை நோக்கி வீசினாப்புல, அதெல்லாம் வந்து கூட ஓகே தான். ஆனா பண்ணிவிட்டு அது ஒரு காரணம் சொன்னாப்புல பார்த்தேன், ஜஸ்டிஃபை பண்ணார். என்ன பண்ணாப்புல தெரியுமா? வீசுனது நான் இல்லை, ஆத்தாதான். அதாவது ஒரு டிவைன் ஃபோர்ஸ் தான் என்னை அங்கே தள்ளி விட்டுருச்சு. கடவுளை இன்சல்ட் பண்ணதை என்னால பொறுத்துக்க முடியல. கடவுள் தினமும் என் கனவுல வந்து கண்ணீர் விட்டு கதறி அழுகிறத என்னால பார்க்க முடியல. அதெல்லாம் தாங்க முடியாமத்தான் நான் இந்த மாதிரி செஞ்சேன். அவர் சொல்றாருப்பா, நான் இந்த மாதிரி செஞ்சதுக்கு எனக்கு பயம் இல்லை, நான் செஞ்சதுக்கும் பயம் இல்லை, நான் செய்யாம விட்டதுக்கும் நான் வந்து பயப்படல. அதாவது மேல ஒரு வேளை அவர் மேல பட்டு இருந்தா அந்த செருப்பு, அதுக்கு நான் வந்து கவலைப்படல. என்னைய தூக்கி ஜெயில போறா இருந்தா நீ போட்டுக்க, நான் எதுக்கும் கவலைப்பட மாட்டேன், நான் செஞ்சதுதான் சரி. இந்திய நாட்டுல சனாதன தர்மத்தை எவனும் தப்பா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்காகத்தான் அந்த கோபத்துல தான் பண்ணேன். உதயநிதி என்ன ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருப்பார், ஞாபகம் இருக்கா? சனாதனம் அப்படின்றது இந்த மலேரியா, டெங்கு, கொரோனா அந்த மாதிரியான வகைகள், அதை வந்து ஒழிக்கக்கூடாது, அழிச்சிடணும் அப்படின்னாப்புல இல்லை. அவர் சொன்னாப்புல இல்லை, அந்த சனாதன கோட்பாடுகளை சொன்னாப்புல அவர். அதோட விளைவு இங்க எந்த கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கு, அதான் இதையெல்லாம் எந்த அளவுக்கு படர விட்டுருக்காங்க. நாட்டோட தலைமை நீதிபதி சார், காந்தியை கொன்னால ஒருத்தன் கோட்ஸு, அவங்க வகையறாத்தான் இது அத்தனையும். இப்படி ஒரு தைரியம், 72 வயசு ஒரு சின்ன பையன் ஒரு வேகத்துல புரியாம கொள்ளாம அவசரத்துல ஒரு அடர்லைன் ரஷ்ல அதை பண்ணிட்டா கூட பரவாயில்லப்பா. 72 வயசு ஒரு ஆளு சார், சீனியர் மோஸ்ட் வக்கீல் அவர், சீனியர் மோஸ்ட் வக்கீல் உள்ளுக்குள்ள. இன்னும் ஐயா BR கவாயை விட அவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம் இன்சைட் the court. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஆளு. இதை எதுக்காக பண்ணாப்புல அப்படின்றது, அதாவது பல நாள் நான் தூங்கலன்ட்டாப்புல. எங்கேருந்து இது ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா, செப்டம்பர் 16ஆம் தேதி ஒரு கேஸு வருது. இந்த கஜுராவோ இருக்குல்ல மத்திய பிரதேசத்தில், அதில் ஒரு விஷ்ணு சிலை ஒன்று இருக்கு. அந்த விஷ்ணு ஒரு 7 அடிக்கு இருக்கு. அந்த 7 அடியில் இருக்கிறதுல அவரோட அந்த தலை வந்து சேதமாயிருக்கு, அதில் வந்து சரி வர இல்லை. அதை வந்து திரும்ப கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு PIL போடுறாங்க, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுறாங்க. அந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனில் போட்டதுக்கு கவாயே என்ன சொல்றாரு, ஐயா இது வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல வருது, இந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல வர்றதுனால நீங்க அவங்க கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு இருக்காங்க. இடையில இவங்க இல்லாம ஐயா நீங்க உத்தரவு போட்டா பண்ணிடுவாங்க அப்படின்னு ஏதோ ஒன்று இவங்க சொல்ல, அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, இதையெல்லாம் என்னால உத்தரவு போட முடியாது, வேணும் உனக்கு தலை மறுபடியும் வேணும் அப்படின்னா நீங்க ஏன் போயிட்டு அங்கேயே முறையிடக்கூடாது, ஜட்ஜுகள் சில நேரத்தில் இந்த விஷயத்தை பேசுவாங்க. அவங்கள கடுப்பேற்றுறப்ப அவங்களும் வந்து டீசெண்டாக அந்த பதில் சொல்லிட்டு போயிடுவாங்க. இல்லை உனக்கு சாமி தானே கும்பிடணும், நீ இந்து தானே, சாமி தானே கும்பிடணும், விஷ்ணு இல்லைன்னா சிவன் கோயில், அங்கே சிவனோட சிலை பெருசாகவே இருக்கு, அதை கொஞ்ச நாள் கும்பிடு மீன் டைமு அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருக்காப்புல. அது அவர் வந்து ரொம்ப உள்ளுக்குள்ளே வந்து போட்டு உழட்டிக்கிட்டு வந்திருக்கான். இதனால என்ன பண்ணியிருக்காரு விஷ்ணு, லார்டு விஷ்ணு, நான் சொல்றது லார்டு விஷ்ணு டெய்லி இந்த ராகேஷோட டீம்ல வந்து என்னை எப்படி சொல்லிட்டானே நீ ஒன்றும் பண்ணாமல் இருக்கியே, என்னை எப்படி அவமானப்படுத்தினானே நீ எதுவும் பண்ணாமல் இருக்கியே, என்னைய இப்படி கேவலப்படுத்தினானே நீ இப்படி தேவை இப்படி கடக்கிறிய, நீ எல்லாம் ஒரு மனுஷனா ஏன் பக்தனா அப்படின்னு வந்து டெய்லி கனவுல அந்த கந்தசாமி படத்துல வர்ற மாதிரி வந்திருக்காப்புல. வந்து ஆளை போட்டு நொய்யி நொய்யி நொச்சு மனுஷக்குள்ள போட்டு ஒரு மாதிரி மனுஷன் பைத்தியம் மாதிரி ஆயிட்டாப்புலன்னு வைங்கள. அதாவது கடவுளையே இப்படி பண்ணிட்டாங்களே, நம்மளால எதுவும் பண்ண முடியாம இப்படி நம்ம கைகளை கட்டி போட்டிருக்காங்களே, ஏதாச்சும் செய்யணும் செய்யணும் என்ன பண்றது அப்படின்றதுக்கு மண்டையை போட்டு குழம்பிட்டு இருக்க நேரத்தில் இன்னொரு மேட்ரு வந்து மாட்டிருக்கு. அவர் சொல்ற அந்த எக்ஸாம்பிள் அது எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் நான் செருப்பை தூக்கி கொண்டு போய் அடித்தேன். அதனால நான் வந்து கவலைப்படல, வருத்தப்படல, வெக்கப்படல, வேதனைப்படல, எனக்கு இது பெருமை தான். சனாதானத்தை யாரு பேசினாலும் நான் இப்படித்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் கொடுத்துருக்காப்புல. இதுல BR Gavai இருக்காப்புல இல்ல, அவர் சொல்லியிருக்காரு செருப்பை வீசினதுக்கப்புறம் அங்கே உள்ள இருக்கிறவங்க பதறி போயிட்டாங்க. சார் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சார், ஏதோ ஒரு சும்மா சாதாரண செஷன் கோர்ட்ல இருக்க நீதிபதி எப்படி பண்ணிக்கணுங்களே, யாரா இருந்தாலும் தூக்கி உள்ள வச்சிருவாங்க. முதல் வேலை அதுதான். உன்னால ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு வெளியிலே வர முடியாது, தூக்கி கொண்டே உள்ள வச்சு. ஆனா உச்ச நீதிமன்ற தலைமை அவர் என்ன சொல்லியிருக்காரு, விடியா லூசு போய் ஏதோ பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லாம யாரும் டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க, கேஸை கண்டினியூ பண்ணுங்க, இதெல்லாம் அப்படித்தான் சில நேரத்தில் இருக்க, விட்டுட்டு வான் பண்ணிட்டு விட்டு போயிடுங்க, இதெல்லாம் சீண்டாதீங்க, இவங்க பழக்க வழக்கமே இப்படித்தான் எச்ச பயல் அப்படின்ற மாதிரி தான ஒரு பேச்சு தான் அது. அவர் புரிஞ்சுக்கிட்டார். அவர் அந்த இடத்துல ரொம்ப காமாக ஹேண்டில் பண்ணிட்டு அவர் வந்து அவங்கள வெளில போக சொல்லிட்டு வெளில அங்கே கொண்டு போய் விட்டுட்டாங்க. இப்போ அவர்கிட்ட போயிட்டு எல்லாரும் பேட்டி எடுக்கிறாங்க, என்ன ஆச்சு? இப்போ அவரை வந்து ஒரு பெரிய ஒரு வாரியர் ரேஞ்சுக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. He is my hero. அவருக்கு ஏன் நம்ம வந்து ஒரு க்ரௌட் ஃபண்டிங் வந்து நம்ம ஏன் பண்ணக்கூடாது, அவர் ஏன் வந்து நம்ம தலையில தூக்கி வச்சு கொண்டாடக்கூடாது, இந்த மாதிரி ஒரு வீரை நாம் தேடிக்கிட்டு இருந்தோமே, இவர் தான் என்னுடைய ரோல் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களில் இப்போ அவருக்கு பயங்கரமான சப்போர்ட் போயிட்டு இருக்கு. நாட்டோட பிரதமர் வந்து கண்டிக்கிறார், நாட்டோட உள்துறை அமைச்சர் கண்டிக்கிறார், எல்லா தலைவர்களும், எதிர்கட்சி தலைவர்கள் சோனியா காந்தி அம்மா, ராகுல் காந்தி ஐயா, நம்ம ஐயா ஸ்டாலின், எல்லாரும் கண்டிக்கிறாங்க, மம்தா பானர்ஜி. அதெல்லாம் வந்து வெறும் பேரளவில் தான் இருக்குது. ஒருத்தன் போடுறான் கமெண்ட்டு, எங்களுக்கெல்லாம் வந்து கோபம்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா மோடி ஐயா சொன்னார், நாட்டோட ஒவ்வொரு குடிமகனும் பயங்கர வெறியில இருக்கான்ட்டு. எங்களுக்கு அடுத்து அப்படிலாம் ஒன்று, நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம். ஆனால் எங்களுக்கும் தெரியும் நீங்களும் உள்ளுக்குள்ள சந்தோஷமாக தான் இருக்கீங்க, நடிக்காதீங்க சார் அப்படின்ற மாதிரி கமெண்ட் போட்டிருக்கோம். உண்மையிலேயே இந்த ராகேஷ் இருக்காப்புல இல்லை, இந்த வழக்கறிஞர் ஷூவை தூக்கி அடித்தவர், அந்த மனுஷன் ரெண்டு விஷயத்தை வந்து பயங்கரமாக என்ன அது ரொம்ப ட்ரிகர் பண்ணிடுச்சு. இவர் கேஸ்ட் வைஸ் வந்து எங்களை எல்லாம் பார்க்குறாப்புல, அதாவது ஒரு ஜாதிக்காரங்க வந்தால் ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறது, இன்னொரு ஜாதிக்காரங்க வந்தால் இன்னொரு மாதிரி ட்ரீட் பண்ணுறது. அதுக்கு விளக்கம் சொல்கிறாப்புல. ஒன்று, இந்த இது உத்தரகாண்டில் ஒரு ரயில்வே லேண்டை வந்து என்க்ரோச் பண்ணியிருக்காங்க பீப்புள்ஸ், ஒரு 50,000 பேர். அது கோர்ட்டுக்கு வந்தப்போ அவங்களுக்கு சாதகமாக கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு சாதகமாலாம் கொடுத்தாங்க. 50,000 பேர் இடம் இல்லாமல், வீடு இல்லாமல், வாசல் இல்லாமல், வாழ்றதுக்கு வழி இல்லாமல் எங்கேயா போவாங்க? அந்த 50,000 பேருக்கான இடத்த, அந்த வாழ்வாதாரத்தை நீ உறுதிப்படுத்து. ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்னு சொல்லுவாங்கல்ல, மறுவாழ்வு மையம், அதை கொண்டாந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ வந்து இந்த இடத்த ஆக்குபை பண்ணிக்க. வெறும் 50,000 பேர் அடிச்சு துரத்தி வெளியில போனான்னா அவன் எங்கேயா போவான்? உத்தரகாண்ட் நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு அவங்களை கிளம்ப சொல்லி, 2022 நடந்தது. ஆனா இது supreme court என்ன சொல்லியிருக்கு, வேண்டாம், அந்த எவிக்ட் ஆகிறதுக்கு ஸ்டே பண்ணியிருக்கு. நீ அவங்க தாராளமாக தள்ளி விட்டுரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க சாகாம வாழ்றதுக்கு ஒரு வழி பண்ணிட்டு தள்ளி விடு, வேற எதுவும் வேண்டாம் அப்படின்ற அந்த கேஸ் இன்னமும் இருக்கு. அது இவருக்கு கடுப்பாக இருக்கு. அவங்களுக்கெல்லாம் மட்டும் ஒரு சட்டம். ஆனால் எங்கள் நூபூர் சர்மா என்ன சொன்னாங்க, அவங்கள வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் அட்மாஸ்பியரை வந்து கெடுக்கிறீங்க, இதெல்லாம் ஒரு பேட் எக்ஸாம்பிள். ஏன்னா அவங்க சனாதன தர்மத்தை பற்றியா பேசுறாங்க, ப்ராப்பர்ட் முகத்தை பற்றி பேசுறாங்க, முகமது நபி இருக்காங்கல்ல அவங்கள பற்றி பேசுறாங்கப்பா. அவங்கள பற்றி பேசுறதுனால தான் அவ்வளோ பிரச்சனை. அது உலகம் முழுக்க பெரிய எதிர்ப்பு கிளம்புச்சு இந்தியாவுக்கு எதிராக. அதை ஆதரிக்க சொல்றீங்க, அதை ஆதரிச்சா அப்புறம் எவனுக்கு தான் நீதித்துறை மேல நம்பிக்கை இருக்கும்? நீதித்துறை சமநிலையை வந்து நிலைநிறுத்துது, சமூக நீதியை வந்து நிலைநிறுத்துது, எல்லாருக்குமான ஒரு இடமா நீதிமன்றம் இருக்குன்னு அந்த நம்பிக்கை எப்படி ஒரு நூபூர் சர்மாக்கு ஆதரவாக கொடுத்திருந்தா? அதுதான் இவரை பயங்கரமா ட்ரிகர் பண்ணிச்சா. இதுல வேற இன்னொரு அவரே சொல்லிக்கிறாப்புல, இதை நான் சொன்னதை வேற ஒரு ஆங்கிள் கொண்டு போறாங்க, இவர் ஒரு தலித்து, அதனால வந்து இவருக்கு பொறுக்கலை அப்படின்னு பொய்யா வந்து என்னைய வந்து இது பண்றாங்க. அது பொய்யா சார்? அதுலேயே அவருக்கு ஒரு வழக்கம் சொல்றார், இவர் வந்து தலித்து, இவர் தலித்து அப்படின்றத விட ஒரு சனாதன ஹிந்து, அதுதான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் எல்லாம். ஏதோ இவர் வந்து நான் வந்து பௌத்தத்துக்கு மாறிட்டேன் அப்படின்றதுனால அவர் வந்து இந்து இல்லைன்னு ஆயிடுமா? இல்லை அவர் தான் தலித் இல்லைன்னு ஆயிடுமா? அந்த தான் வந்துருச்சு இல்லை, அந்த தான் வந்துருச்சுல, அந்த பேச்சு முடிஞ்சு போச்சு. எனக்கு உண்மையில என்ன பயமா இருக்குன்னா, இவங்களுக்கு கீழே இருக்க இத்தனை வருஷமா இவங்களை வச்சு ஓட்டியிருக்காங்க, இவங்களுக்கு கீழே இருக்க ஜூனியர்ல எந்த ரேஞ்சில் அவர் வந்து தயார்படுத்தியிருப்பாப்புல அவர்.
அந்த ஜூனியர்ஸை எந்த ரேஞ்சில் அவர் தயார்படுத்திருப்பார். இதுல கடவுள் மேல வந்து இது கடவுள் தான் என்னை ப்ரொவோக் பண்ணது, கடவுள் தான் என்னை வந்து தூண்டி விட்டது, கடவுளுக்காகத்தான் நான் இதை பண்ணேன். ஏதாவது மந்திரி பதவி எதுவும் எதிர்பார்க்கிறியாப்பா, இல்லை கவர்னர் பதவி எதுவும் எதிர்பார்க்கிறியா? இந்த போர்டு ஒரு அத்தனை இவர் எம்எஸ்சி பிஹெச்டி கோல்டு மெடலிஸ்ட் எல்லாம் வேறையா. என்ன பண்ணி என்ன பண்ணி கூமுட்டியாவில் இருக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம். அப்படின்னா இதோட இள வயசுல இது எந்த அளவுக்கு வீரியமா இருந்திருக்குன்னு பார்த்தாங்க. இது ஆஜரான கேஸ், இது வரையும் வாதாடின கேஸு போனதெல்லாம் எந்த லெவல்ல போயிருக்குன்றதை பார்த்துங்க. இப்படித்தான் இருக்கிறாங்க. இதுக்கு தான் மோடி ஐயா எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப அழகா சொல்லிட்டு போயிட்டார். அதாவது இது வந்து கண்டிக்கத்தக்கது, கண்டிக்கத்தக்கதுன்னு வெறும் வாயால சொன்னா எப்படி? இப்ப அவரை வந்து அந்த பார் கவுன்சில்லேருந்து இது பண்ணிட்டாங்க, லைசன்ஸை கேன்சல். 72 வயசுடா அவரே எப்போ எப்போ தான் ரிட்டையர், எப்பயாச்சும் இல்லை எப்பயாச்சும் தானே கோர்ட்டுக்கு வருவாப்புல, டெய்லியும் கோர்ட்டுக்கு வந்துட்டு உட்காந்துருக்க போறாப்புல, அவரே ரிட்டையர் ஆயிட்டாரு. என்னை அவருக்கு இப்போ என்னை தூக்கி நீ ஜெயில போடுன்றாங்க. பிஆர் கவாயாவுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இவங்க ஏதோ ஒரு பப்ளிசிட்டிக்காக பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு என்னமோ இவங்க வேற ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு போய் போடுறதுக்காகத்தான் இந்த விஷயத்தை கொண்டாந்து வச்சிருக்காங்களோ. இதுல அவர் வந்து இந்த மொரிஷியஸுக்கு போயிருக்காப்புல ஐயா பிஆர் கவாய் மொரிஷியஸுக்கு ஒரு லெக்சர் கொடுக்கறதுக்காக போயிருக்காரு. அங்கே இருக்க ஒரு லா ஸ்கூல்ல அங்கே சொல்லியிருக்காரு, இந்த புல்டோசர் கலாச்சாரம், அதாவது ஒரு டெமோக்ரஸி அப்படின்றது it's act on lava இருக்கணும், ஆக்ட் ஆஃப் புல்டோசராக இருக்கக்கூடாது. அது எப்படி நீ புல்டோசர் இருக்கக்கூடாதுன்னு பேசலான்னு இவர் சொல்லாமல் வேற யார் சொல்றது? அதுக்கு நீ நீதிபதியாக இருந்திருக்கணும், நீ படிச்சிருக்கணும், நீ முன்னாடி போயிருக்கணும். நம்ம தான் இதுக்குள்ளே தெரிஞ்சா அப்புறம் பரவாயில்ல, நீங்களே இதுக்குள்ளே தெரிகிறது நல்லது தான். அப்போ தான் மேற்கொண்டு மேற்கொண்டு நிறையா பேர் வருவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த புல்டோசர் ஆக்டாக இருக்கட்டும், அப்புறம் இந்த உத்தரகாண்ட் ரெயின் அந்த ட்ரெயின் அந்த ரயில்வே அந்த என்க்ரோச்மெண்ட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே 2022 நடந்தது. இவர் பதவியேற்றது 2025 மேன்னு நினைக்கிறேன். வெறும் 6 மாதம் தான் இவர் இருக்க போறாப்புல. எங்கேயோ யாரோ பண்ணதுக்காக அங்கேயெல்லாம் எதுவும் பண்ண முடியாம அப்பெல்லாம் ஐயா சிஜே சந்திரசூட் தான் இருந்தாப்புல. ஏன் அவரை போட்டு இழுத்து வாங்கியிருக்க வேண்டியது தானே, அவர்கிட்ட இந்த வீரத்தை காமிச்சிருக்க வேண்டியது தானே. ஏன் இதை பண்ணியிருக்காப்புல அப்படின்னா எக்ஸாக்ட்லி சே அவர் ஒரு தலித். சிம்பிள், உண்மை அதுதான். நீங்க ஒத்துக்கலைன்னா அந்த தைரியம் அங்கேருந்து வந்துச்சு. அவர் இருக்கிற இடம், அவர் உட்கார்ந்துருக்க பதவி, அதுக்கான மதிப்பு, அவர் எவதுமே அவங்க கண்ணுக்கு தெரியல. அவர் ஒரு தலித்து மட்டும்தான் உட்கார்ந்துருக்காரு அப்படின்ற ஒரு நினப்பு மட்டும்தான் அவங்க மனசுல இருந்திருக்கோம். அதுதான் இப்படி ஆயிருக்கு. இப்ப அந்த குடும்பத்தில் உள்ளவங்க கூட ஏத்துக்க மாட்டேன்றாங்க. அவர் சொல்றார், நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப காமானவன், நான் இப்படிலாம் நடந்துக்கிட்டதே கிடையாது, என் மேல ஒரு எஃப்ஐஆர் கூட கிடையாது. விழுதாம பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. நீ எஃப்ஐஆர் போட்டவனு இப்பதானே எல்லாரும் ஐயா எதிர்த்தாப்புல உட்கார்ந்து இருக்கிறவர் நீதி கொடுக்குற நீதி அரசர். அவர் சொன்ன அந்த என்டையர் இதுவே அவரோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு, அவங்கள உள்பட.
ஆனால் இப்போ எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமா இருக்குன்னா, நீதிபதி ஆள் ஆளுக்கு கடந்து அட்டி பிரித்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நீதிபதி கேட்குறாங்க, சார் என்ன தப்பு, நீதிபதியை யார் இப்போ சஸ்பெண்ட் பண்ணுறது, நீதிபதி இப்படி ஒரு விஷயத்த சொல்லலாமா? நீதிபதி போயிட்டு படித்தவங்க, லா படித்தவங்கள்ட்ட கேளுங்க. அந்த பார் கவுன்சிலருக்கு தெரியாத அந்த ஒரு லா, பார் கவுன்சிலருக்கு தெரியாத அந்த ஒரு விஷயம் இந்த கமெண்ட் படிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சா? அவங்க எதுக்கு சஸ்பெண்ட் பண்ணாங்க? இந்நேரம் அவர் கவாய் ஐயா நினைச்சிருந்தா அந்த ராகேஷை தூக்கி உள்ள வச்சிருக்கலாம். 72 வயசானாலும் பரவாயில்ல, பர்சனல் இல்லை, லீகல் ஆக்ஷன் எடுத்தாலே பண்ணியிருக்கலாம் சார். பட் அவர் அதை பண்ணலை. அதுதான் அவர் ஃபாலோ பண்ணுற மெத்தடுக்கும் இவங்க ஃபாலோ பண்ணுற மெத்தடுக்கும் உள்ள வித்தியாசம். That's it. நல்லா இருக்கு. இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியோ ஜென்ரல் பப்ளிக்கையும் அந்த நீதிமன்றத்துக்கு மேலே இருக்க, அந்த நீதிமன்றத்துக்கு மேலே இருக்க அந்த மரியாதை மதிப்பை அதோட கௌரவத்தை காலி பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. வேறு எதுவும் கிடையாது. அவ்வளவுதான். நன்றி.